நம்ம வந்து ஒரு தறி ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி புடவைகளை ஏதாவது டேமேஜ் ஆனதுன்னா அந்த டேமேஜை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் கட்ட வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஜரிகை இலை வந்து கட்டாயிருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டில் வரக்கூடிய ஜரிகையில் கட்டாகி ஒரு இலை கட்டாகி இப்படி கிராஸில் வந்து மாட்டிருக்குது இந்தாண்ட. அப்போ வந்து என்ன இருக்குது, இந்த வடி எழுந்திரிக்காமல் இது வந்து பிளைனாக மாட்டிக்கிச்சுங்க. சரிங்களா? இப்போ இது வரைக்கும் டேமேஜ் ஆகிருக்குது. நம்ம இந்த நேரில் இருந்து இப்போ வந்து கிழிக்கிறோம். இந்த கார்னர் வரைக்கும் இப்போ நம்ம கிழிக்கிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கிழிச்சு விட்டு இந்த கார்னரில் இருக்கக்கூடிய கொக்கி இலையெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விட்றோம். இதை ரிமூவ் பண்ணி விட்டு அப்படியே நேராக அதே நேரில் இது வரைக்கும் நம்ம வந்து இந்தாண்டி இப்போ கிழிச்சு விட போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த கொக்கி இலையை ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொக்கி இலையும் நம்ம வந்து இப்படி எடுத்து விட்டோம்னா எல்லாம் கொட்டி போயிடும். இப்போ இந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சிட்டோமா? அடுத்தது இப்போ வந்து பல்லு இங்கே விட்டுறோம். இங்கே பல்லு விட்டதும் அங்கே வந்து லூஸ் ஆகிக்கிச்சு பாருங்கள். அடுத்த வேலை இதை வந்து நம்ம இலையாக உருவ ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு இலையாக நம்ம இப்படி உருவணும் அப்படின்னா அது வந்து வந்து வெளியில் வந்துடும். ஸோ இப்போ எப்படி நம்ம உருவ உருவ வருதுன்னா இங்கே வந்து கட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இந்த கொக்கி இலையை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறதுனால இந்த இடம் டேரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு இலை இப்படி உருவுறோம் அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு இலையாக வெளியில் வந்துடும். நம்ம இந்த அளவு வரைக்கும் நம்ம பிரித்து எடுக்கிறோம். சரிங்களா? பிரித்து எடுத்து இந்த இடத்துல வந்து ஜரிகையை நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே உருவ ஆரம்பிப்பேன். கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்தாச்சுங்க. இந்த இடத்துல டேமேஜ் இருந்தது இல்லையா, புறவாட்டம் இருந்தது இல்லையா, அதை வந்து பர்ஃபெக்டாக பிரித்து எடுத்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புட்டா வந்து இந்த இடத்துல வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அட்டையெல்லாம் நம்ம திருப்பி விட்டு, அதாவது முன்னாடி ஒரு பக்கமும் பின்னாடி ஒரு பக்கமும் திருப்பி விட்டு அந்த டிசைன் கட் ஆகாமல் அதே இடத்துல இப்போ நம்ம நிற்க வைக்க போகிறோம். இப்போ அடுத்த கட்ட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீழே வந்து வார்ப்பு இருக்குது இல்லையா, இந்த வார்ப்பை வந்து நம்ம டைட் வைக்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து லூஸாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வெயிட் அழுத்தி விட்டு வார்ப்பை டைட் வச்சுட்டு ஜரிகை பாபினும் ரெண்டு பக்கமும் டைட் வைக்க போகிறோம். கைஸ் அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சுங்க. சரிங்களா? இதையை வந்து அணைக்க போகிறோம். அணைக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தறி வந்து ஓடும்போது கரெக்டாக வாட்டத்துக்கு வாட்டம் இதில் இடித்து நெசவை வந்து கரெக்டாக நெஞ்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப அடுத்த வாட்டம் ஓடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ தறியை வந்து முன்னாடி நவுத்தி பல்லு இழுத்து விட்டு சீலையை ஒரே நேரில் நிறுத்த போகிறோங்க.
அந்த ஒரு இலை டேமேஜ்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஜரி இலை தாங்க. இந்த ஜரி இலை வந்து குறுக்க மாட்டிக்கிட்டு இந்த ஒரு இலையால தான் நமக்கு இவ்வளோ பெரிய இங்கே வேலை வந்திருக்குது. இப்போ இந்த ஜரிகளை என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதில் முடிச்சு போட்டு விட்டு அப்படியே விட்டுற போகிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இதில் முடிச்சிருக்கும் போது இந்த பண்ணையில் கிராஸ் ஆகும். அப்போ கிராஸ் ஆகும்போது மறுபடியுமே அந்த இலை கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் வந்து முடிச்சு போட்டுவிட்டு இலையை வந்து வளர்த்தி விட்டு கொஞ்சம் தூரம் ஓட்டினோம் அப்படின்னா அந்த முடிச்சு இல்லாமல் வந்துடும். அந்த இலை வந்து பிளெயினாக இருக்கும். அப்போ வந்து நம்ம பண்ண வழியாக வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அந்த பத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சந்து வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ நான் இங்கே கையை வச்சு நெருக்குனது. இப்போ வந்து நம்ம தறியை போட்டு விட்டோம் அப்படின்னா இந்த நெசவு வந்து இப்படி நெஞ்சிக்கும், அதாவது இப்படி நெருக்கிக்குங்க. ஓகேங்களா, அந்த சந்து இருக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணை வந்து இப்படி நசுக்கும் போது இந்த நெசவு வந்து டைட் ஆகிக்கும். அப்போ வந்து இந்த கேப் வராது. அதுக்காக தான் வந்து இந்த இடத்துல நான் கையை வச்சு இப்படி நெருக்குனது. ஓகே கைஸ், ஆக்சுவலாக ஏற்கனவே இந்த அளவுக்கு ஓடி இருந்தது சரிங்களா. இப்போ நம்ம வந்து பிரித்து எடுத்துட்டோம், இந்த அளவுக்கு பிரித்து எடுத்துட்டோம். இப்போ இவ்வளோ டிசைன் வந்து இப்போ நம்ம திருப்ப அட்டை, அதாவது இவ்வளோ அட்டையை வந்து இங்கே இருக்குது. நம்ம இவ்வளோ வந்து காலி அட்டையை வந்து இப்போ நம்ம திருப்ப போகிறோம். ஸோ இதை வந்து எப்படி நம்ம திருப்புறதுன்னு காட்டுறேன். இப்போ நமக்கு வந்து தேவைப்படுற வாட்டமெல்லாம் அட்டையை திருப்பியாச்சுங்க சரிங்களா. அடுத்தது இப்போ தறியை போட்டு விட்டு பார்க்கலாம் எப்படி நீட்டாக வருதுன்னு.